என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தரின் வெளிச்சம், கர்த்தரின் ஜீவனின் பலனானவர். யாருக்கு அஞ்சுவேன்? எதற்கு அஞ்சுவேன்? இந்த உலகத்திலே போராட்டங்கள் அதிகமாக இருக்கிறது. இன்று ஒவ்வொருவருக்கும் மிகப்பெரிய போராட்டம், அவர்களை அலைக்கழிக்கும் திகில், பயம், அவர்கள் நம்பிக்கையெல்லாம் இழக்க செய்கிறது. என்னால் வாழவே முடியாது, இந்த பரீட்சையில் வெற்றி பெறவே முடியாது, என்னுடைய குடும்பத்திலே யாவரோடும் சமாதானமாய் என்னால் வாழ முடியாது, என்னுடைய வேலை ஸ்தலத்திலே எப்பொழுது தள்ளப்படுவேனோ என்ற பயம் என்னை வாட்டுகிறது என்று தவிக்கும் மக்கள் ஏராளம். சிலர் எதற்காக இந்த பயம் எனக்கு வந்திருக்கிறது என்றே தெரியவில்லை என்று கலங்குகிறார்கள். அதிகாலையில் கவலை, மதியம் போராட்டம், இரவிலே திகில் ஒவ்வொருவரையும் நிரப்புகிறது. ஆனால் இந்த வசனத்திலே பக்தன் சொல்லுகிறான், கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர். என் ஜீவன் பயத்திலே அழிந்து போகாது, எனக்கு ஆண்டவர் பலனை கொடுப்பார். உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று இயேசு பவுல் என்ற மனிதனோடு பேசி அவனை திடப்படுத்தினார். அவன் சொல்லுகிறான், என் வாழ்க்கையில் முள் இருக்கிறது, அது தைத்து கொண்டிருக்கிறது, பிசாசின் தூதனாக அது இருக்கிறது என்று கலங்குகிறான். மூன்று முறை ஜெபம் பண்ணுகிறான். அப்பொழுது இயேசு தோன்றி சொல்லுகிறார், இந்த முள்ளினால் வரும் வேதனை, சோதனை, பலவீனம், திகில் எல்லாவற்றையும் மேற்கொள்ள நான் உன் ஜீவனுக்கு பலனாயிருக்கிறேன். I am the strength of your life. என் கிருபை உனக்கு போதும். உன் பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாய் விளங்கும். அப்பொழுதுதான் பவுல் சொல்கிறார், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் ஜீவிக்கிறார். நான் கிறிஸ்துவை உயர்த்தி கொண்டே இருப்பேன். நீர் பெரியவர், நீர் வல்லவர், நீர் பரிசுத்தர், நீர் எல்லாவற்றையும் அறிந்தவர், நீர் எனக்கு எதிர்காலத்தை வைத்திருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி, உமக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய பலனால் அல்ல ஆண்டவனே, உமது பலனால் நான் மதிலை தாண்டுவேன், நான் சேனைக்குள் புகுந்து போவேன், நான் வெற்றியை அடைவேன் என்று பக்தன் சொன்னது போல நாமும் சொல்லுகிறோம். யாருக்கும் பயப்படுவதில்லை, எந்த பலவீனத்திற்கும் பயப்படுவதில்லை. இந்த அருளை கர்த்தர் இன்று உங்களுக்கு தருவாராக. அவரையே உயர்த்துங்கள், கிறிஸ்துவுக்குள் உங்கள் வாழ்க்கையை நடத்துங்கள், கிறிஸ்துவினால் நடத்துங்கள். எல்லாவற்றிற்கும் அவர் பலன் தர அவரிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். அவரையே உயர்த்துங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கையிலே அவர் உயர்வார், உங்களையும் எல்லா காரியங்களிலும் உயர்த்துவார், வெற்றியை தருவார். அரவிந்த் ஜெயராமன் மும்பையிலிருந்து இதை எங்களுக்கு தெரியப்படுத்தினார். அவருடைய வாழ்க்கையிலே அவர் படிப்பதிலே ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட். ஆனால் நான் எப்படியாவது ஒரு நல்ல சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாக உயர்ந்து விட வேண்டும் என்று அவருக்கு ஆசை. ரெண்டு லெவல் சிஏ கோர்ஸை வெற்றி சிறந்தார். முதல் அட்டம்ப்டில் வெற்றி பெற்றார். ஆனால் திடீரென்று அவருடைய மூளையிலே ஒரு அழுத்தம் வர ஆரம்பித்தது. கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, ஃபோக்கஸ் பண்ண முடியல.
கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, ஒரு இடத்துல உட்காந்து படிக்க முடியாது மோர் தென் ஒன் ஹவர். ஒரே ஃபோக்கஸ் டைவர்ட் ஆகி போயிட்டே இருந்தது. அப்படியாக எனக்கு ஸ்டடீஸில் இன்ட்ரெஸ்ட் போகிற மாரி இருந்துச்சு.
டாக்டர்ஸ்ட்டு போனால் மெடிக்கல் க்யூர் அவங்களுக்கு கொடுக்க முடியல. எவ்வளோ முயன்றார்கள். சிஏ ஃபைனலுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும், முடியவே இல்லை. பயங்கர டிப்ரெஷன். இதில் வாழ்க்கையை முடித்துவிட வேண்டும், தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணங்கள் பெருகிக் கொண்டே இருந்தது.
சிஏ அப்படி உள்ள எக்ஸாம் that அதில் எல்லாமே சரியாக ப்ரிப்பேர் பண்ணி பண்ணினாலுமே அதில் சக்ஸஸ் ஷுவராக கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது.
அப்பொழுதுதான் இயேசு அழைக்கிறார். ஜெபகோபுரம், பேண்ட்ரா, மும்பையில் இருக்கும் ஜெபகோபுரத்துக்கு பெற்றோர் அழைத்து கொண்டு சென்றார்கள்.
அண்ட் சொன்னாங்க, என்றைக்கும் உங்களுக்கு வேண்டி பிரார்த்தனா கோபுரத்தில் ப்ரேயர் செய்வாங்க, நீ கவலையே படண்டா, இனிமேல் உனக்கு ஒரு இந்த மாரி இஷ்யூஸ் வராது, provided you keep faith in Jesus.
அவரும் தன் வாழ்க்கையை ஆண்டவருடைய கரங்களில் ஒப்புக் கொடுத்தார். இளம் பங்காளராக இயேசு அழைக்கிறார் சேவையில் இணைத்தார்கள். அதன் பிறகு இயேசு அழைக்கிறார் பத்திரிகையில் வந்து அற்புதங்களை எல்லாம் படித்து பலனடைந்தார். எனக்கும் ஆண்டவர் உதவி செய்வார் என்று அவருக்கு நம்பிக்கை பிறந்தது. அதன் பிறகு அவர் கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பித்தார். ஃபோக்கஸ் வந்தது, எழுதினார். சிஏ ஃபைனல் எக்ஸாமிலே வெற்றி பெற்றார்.
பாஸ் ஆனது மாத்திரம் இல்லை, அறுபத்தி மூணு பர்சன்ட்டும் கிடச்சிது.
இப்பொழுது கனத்துக்குரிய ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டண்டாக இருக்கிறார்.
நான் சொல்லுறேன், இது என்னோட முயற்சினாலேயோ என்னோட கிரேட்னஸ்னாலேயோ வரல, கர்த்தாவோட கிருப்பனால தான் இது எனக்கு கிடைச்சது.
உங்களுக்கு ஆண்டவர் அதையே செய்வார். இப்பொழுதும் உங்கள் வாழ்க்கையை ஆண்டவருடைய கரங்களில் ஒப்புக்கொடுங்கள். இளம் பங்காளராக நீங்கள் இணைந்து அவருடைய சித்தத்தை நிறைவேற்றும் பொழுது இந்த பாக்கியத்தை நூறத்தனையாய் அவரோடு இணைந்து வாழும்படியாக நாங்களும் உங்களோடு சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம். ஜெபம் பண்ணுவோமா? இயேசுப்பா, இப்பொழுதும் சுவாமி, இந்த திகிலினால், பயத்தினால், உயிரை மாய்த்து கொள்ளலாமா என்ற எண்ணங்களினால் ஒன்றும் படிக்க முடியாமல் உயர முடியாமல் தவிக்கும் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாரு சாமி, கண்ணோக்கி பாரும். அந்த இளம் பிள்ளைகளை முத்தமிடும், அணைத்துக் கொள்ளும் அப்பா. இன்னும் வேலையிலும் குடும்பத்திலும் அதே போல திகிலினால் நிரம்பி இருக்கும் ஒவ்வொருவரையும் அணைத்துக் கொள்ளும். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை உம்முடைய கரங்களில் இப்பொழுது ஒப்புக் கொடுக்கும் பொழுது அவர்களை உம்மால் நிரப்பு சுவாமி. இயேசுப்பா, நிரப்பு சுவாமி, நிரப்பு, நிரப்பு, நிரப்பும். இளம் பங்காளர்களை நினைத்து ஆசீர்வதியும். அவர்களுக்கு இந்த பரீட்சைகளிலே வெற்றியை தாரும் இயேசுப்பா.
தாரும். கான்சென்ட்ரேட் பண்ண கிருபை தாரும். பயமின்றி சமாதானத்தோடு படிக்க கிருபை தாரும். கர்த்தருடைய ஆவியினால் நிரம்பி படிக்க கிருபை தாரும். நிரம்பி எக்ஸாம் எழுத கிருபை தாரும். உம்மால் நிறைந்து ஆண்டவனே வேலை செய்ய கிருபை தாரும். குடும்பத்தை நடத்த கிருபை தாரும். அவர்களுக்கு ஜீவனின் பலனாக இரும் அப்பா. நீர் எழுந்து இவர்களுக்கு வெற்றியை தாரும். வாசலை திறந்தருளும். அவர்கள் நினைத்திராத ஆசீர்வாதங்கள் கொட்டும்படி செய்யும், கொட்டும்படி செய்யும். பாக்கியத்தை தருவதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் கெஞ்சுகிறோம். இந்த பாக்கியத்தை அவர்கள் மீது வைத்து ஜெபிக்கிறோம். ஆமென். God bless you.